இம்மாதம் தங்களுடைய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அன்பு நேயர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். Light of the World Ministry சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவிக்கிறோம். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த புதிய மாதத்துக்குள்ளாக தேவனுடைய பலத்தினாலே கடந்து வர உதவி செய்த அந்த சேனைகளின் கர்த்தருக்கு எல்லா துதியும் கனமும் மகிமையும் நாம் ஏறெடுப்போம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்காக இந்த நாளிலே தேவன் இடைப்படுகிற வார்த்தை என்ன? நல்ல எண்ணத்தோடு கூட வாஞ்சியோடு கூட ஷேர் பண்றாங்களே, அவங்களுக்கும் தேவன் கொடுக்கிற ஒரு விசேஷித்த வார்த்தை தான் இது. ஏன்னா தனக்காகவே வாழக்கூடிய மனிதர்கள் பலர் இந்த பூமியில உண்டு. ஆனால் பிற நலனுக்காக அக்கறைப்படுறவங்க யார் கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக குலதெய்வமாக தங்கள் ஆத்ம நேசராக ஏற்றுக்கொண்டவர்கள். நிச்சயமாய் சொல்றேன், தங்களுடைய சிறு சிறு முயற்சியிலும் கூட பல நன்மை அடையணும் என்று சொல்லி ஜெபத்தோடு செயல்படக்கூடியவர்கள் தான் உண்மையான உத்தமான இதயத்தோடு தேவனை தேடக்கூடிய பிள்ளைகள். ஆம், நீங்களும் அந்த வகையினர் என்பதை நம்பிதான் வாஞ்சியோடு கூட உங்களுக்காக தேவ சமூகத்துல காத்திருந்த போது தேவனாகிய கர்த்தர் கொடுத்ததான இந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை குறித்து உங்கள் வாழ்க்கையில, உங்கள் ஊழியத்திலே, உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியத்தில, நீங்கள் செய்து கொண்டிருக்க வியாபாரம் போன்ற காரியத்துல அவர் என்ன செய்ய இருக்கிறார், எப்படிப்பட்ட காரியங்களை அவர் உங்களுக்கு தர இருக்கிறார் என்பதை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். ஆவலோடு, விசுவாசத்தோடு, ஜெபத்தோடு, முழுதயத்தோடு கூட இந்த வார்த்தையை கேட்டு பயன்பெறும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக உபாகமம் புஸ்தகத்துல முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்க போகிறோம். From the book of Deuteronomy chapter thirty-three verse twenty-seven.
அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார்.
இந்த நாளிலே தேவன் தருகிற வார்த்தை என்ன? கர்த்தரே நம் அடைக்கலம். இந்த தலைப்பை மறந்துடாதீங்க. இன்றைக்கு மாத்திரமல்ல, அவருடைய வருகையிலே நாம் போய் சேருகிற வரைக்கும் நிச்சயமாய் சொல்லுகிற அவரே நமக்கு அடைக்கலம். இதை கேட்கிற அன்பர்களே, நீங்கள் நடந்து வந்த பாதையில நீங்க அடைக்கலமாய் எண்ணின உங்கள் பெற்றோர், உங்கள் தகப்பனார் அல்லது உன் பிள்ளைகள் இன்று ஒருவேளை கர்த்தருக்குள்ளாக நித்திரை அடைந்திருக்கலாம். ஒருவேளை நாம் விரும்பப்படாதபடி எதிர்பாராமல் நம்ம விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனால் இங்க சொல்லப்பட்டிருக்க அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ள ராஜாதி ராஜாகிய தேவாதி தேவன் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். அவர் உங்களுக்கு ஒரு புது பலனை தரப்போகிறார். எதுக்காக? சத்துருக்களை துரத்தி விட.
நம்முடைய இல்லற வாழ்க்கை நன்மையை கெடுக்கிற அல்லது நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிற சத்துருக்கள் ஏராளம். இந்த செய்தியை கேட்கிற அன்பர்களே, இந்த நாளிலிருந்து உங்க குடும்பத்துல நீங்க நினையாத சமாதானங்கள், நீங்க நினையாத வேளையில அற்புதங்களையும் கர்த்தர் செய்து உங்களை மகிழ செய்ய போகிறார். முதலாவது அவரே நமக்கு அடைக்கலம். எப்படிப்பட்ட நேரத்திலாம் அவர் நமக்கு அடைக்கலமாய் வருகிறார். தாவீது என்கிற பக்தன் சொல்லுகிறார், நான் துயரப்பட்ட நேரத்தில், நான் நெருக்கப்படுகிற காலங்களிலே கர்த்தரோ எனக்கு அடைக்கலமாய் ஆனார் என்று சொல்லுகிறார். ஆக முதலாவது என் அன்பானவர்களே, துயரத்தின் நேரத்தில் அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. இந்த டைம் ஆஃப் ப்ரெசிக்யூஷன், அதாவது உபத்திர நேரத்தில், பாடுகள் மத்தியிலே அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீங்க. கைவிடப்பட்ட நேரத்தில், தனிமை என்ற ஒரு காரியம் நம்மை தாக்கும் நேரத்தில் அல்லது வாட்டும் நேரத்தில் அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அநாதி தேவன் உனக்கு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரமே. ஆக இந்த நாளிலும் கூட அவர் நமக்கு அடைக்கலமாய் வருகிறார். எந்த சூழ்நிலையில சிந்திக்கலாமா? Psalms ninety one verse three. சங்கீதத்தின் புஸ்தகத்துல தொண்ணூத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
அன்பானவர்களே, அவர் நமக்கு நித்திய அடைக்கலம், அநாதி தேவன் நமக்கு அடைக்கலம். வேடனுடைய கண்ணி, வேடன் என்று சொல்லும்போது அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? எப்பொழுதும் தனக்கு தீங்கு செய்யக்கூடிய அந்த பொல்லாத மனுஷனை தான் இந்த வேதத்துல வேடன் சொல்லப்பட்டு. அதோட அர்த்தம் என்னன்னா, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆறுதல் அடையக்கூடாதபடி, மனமகிழ்ச்சியோடு நீங்கள் வாழக்கூடாதபடி பல வகையில உங்களுக்கு விரோதமாக சாத்தான் என்கிற அந்த வேடனாகிய சத்துரு பல வகையில உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை போல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனித்து கேளுங்கள். ஒரு முறை தேவனால் படைக்கப்பட்டதான பல மிருகங்கள்ல மான் அது என்ன செய்துதான், தன்னுடைய குட்டியோடு கூட புல்லிலே மேய்ந்து கொண்டு இருந்ததாம். அப்பொழுது தூரத்தில் ஒரு வேடன் அந்த மானினுடைய குட்டியை குறி வைத்து அம்புகளை வைத்து அதை சாகடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்ததை அந்த தாய் மானானது பார்த்து விட்டதாம். உடனே தன்னை படைத்த இறைவனிடம், கடவுளிடம் கேட்டுச்சான், கடவுளே என் குழந்தையை காப்பாற்று. சற்று நேரத்துல இன்னொரு பக்கத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, பசியோடு கூட ஒரு சிங்கம் அந்த மானையும் அந்த மான் குட்டியும் சாப்பிட ஆயத்தமா இருப்பதை கண்டபோது அந்த மானுக்கு, அந்த தாய் மானுக்கு இன்னும் வேதனை கூடிற்று. தன்னை உண்டாக்கின இறைவனை நோக்கி, இந்த பொல்லாத சிங்கத்திலிருந்து கடவுளே எங்களை காப்பாற்றும் என்று தனக்குள்ளாக வேண்டுதல் செய்துதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அது பின்னாக திரும்பி பார்த்தபோது எதிர்பாராத ஒரு பயங்கரம். அது என்னவென்றால் காட்டு தீ பரவ ஆரம்பித்தது. சிந்தித்து பாருங்கள், அந்த மானும் அந்த மான் குட்டியும் புல் மேய்ந்து கொண்டிருந்தது.
ஆனால் அந்த மான் குட்டிக்கு ஒன்றும் தெரியாது, என்ன நடக்கிறது என்றே தெரியாது. இளங்கன்று பயம் அறியாதுன்பாங்களே, அதே போல அது அவ்விதமாய் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த பெற்றதான தாய்மானோ தன்னை உண்டாக்கின இறைவனை நோக்கி வேண்டுதல் செய்தான். ஒரு பக்கம் வேடனுடைய அம்பு, இன்னொரு பக்கம் பசியோடு காத்திருக்கிற சிங்கம், இன்னொரு பக்கம் காட்டுத்தீ. இந்த மூன்று சூழ்நிலையிலே அது என்ன செய்திருக்கும், அல்லது என்னதான் அது செய்திருக்க முடியும்? எப்பக்கம் திரும்பினாலும் போராட்டம். இன்றைக்கும் கூட இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் குடும்ப சூழ்நிலை குறித்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீ செய்து கொண்டிருக்க ஊழியத்தின் மத்தியிலே நாலா பக்கம் உனக்கு சத்துரு, நாலா பக்கமும் உனக்கு போராட்டம். இதுலேருந்து தப்பிக்கலாம்னா அதில் போய் மாட்டிப்போம், அதுலேருந்து தப்பிக்கலாம்னா இதில் போய் மாட்டிக்கிடுவோமோ என்ற ஒரு பயத்தோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, நீங்கள் செய்கிற ஊழியத்தை குறித்து, அல்லது நீங்கள் போய் கொண்டிருக்க பாதை இன்றைக்கு இப்படிதான் இருக்குது, என்ன செய்யறதுன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. அதே போலதான் என் அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் நிலைமை அதுதான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? திடீரென்று ஒரு பயங்கரமான ஒரு மழையை கட்டளையிட்டார். அந்த காட்டிலே மழை பெய்ய ஆரம்பித்த போது முதலாவது நடந்தது என்னன்னா, அந்த அம்பை எய்யும்படி காத்திருந்த அந்த வேடனுடைய குறி தப்பினது. ரெண்டாவதாக பசியோடு காத்திருந்த சிங்கம் அந்த மழையின் வேகத்தினால அது தன்னுடைய அந்த இரையை நோக்கி பிரயாணப்பட முடியாதபடி திசை மாறி போயிட்டது. மூன்றாவதாக அந்த காட்டு தீ தன்னாலே அணைந்து விட்டது. இறுதியாக அந்த மானும் அதன் குட்டியும் என்ன செய்தது? மகிழ்ச்சியோடு தன்னுடைய இடத்துக்கு போய் சேர்ந்தது. இது ஒரு கற்பனையான ஒரு கதையா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீ சம்பவிக்க போறதுதான் கர்த்தர் சொல்றார். அநாதி தேவன் உனக்கு அடைக்கலமே. வழி தெரியாம தவித்து கொண்டு இருக்கிறீங்களோ, திசையை எப்படி போறதுன்னு தெரியாம விழித்து கொண்டு இருக்கீங்களோ, என்ன பண்றதுன்னு தெரியாம வேதனைப்பட்டு கொண்டு இருக்கீங்களா, உங்களுக்கு கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு அடைக்கலமாய் வந்திருக்கிறேன். என்னுடைய நித்திய புயங்கள் உங்க ஆதாரமாய் இருக்கும். ஆக பிரியமானவர்களே, மழையை கட்டளையிட்டது போல உங்களுக்காக இந்த மாதத்துல இருந்து, இந்த நிமிஷத்துல, இந்த செய்தி நீங்க கேட்டுக்கொண்டிருக்க நிமிஷத்துல இருந்து ஆவிக்குரிய ஆசீர்வாத மழையாகிய ஜப ஜீவியத்திலே நீங்கள் வளர, பரிசுத்த ஜீவியத்திலே வளர்ந்துற, இன்னும் ஆத்ம பாரத்தோடு நீங்கள் கர்த்தருக்கென்று கனி தந்துற ஆண்டு உதவி செய்வார். ரெண்டாவதாக, உங்களுக்கு யாரிடத்திலிருந்து தான் ஃபேவர் வேணுமோ, அது ஒருவேளை அரசாங்கத்திலிருந்து இருக்கலாம், ஒருவேளை மனிதர்களிடத்திலிருந்து இருக்கலாம், அல்லது உங்களுடைய உறவினர் மத்தியிலிருந்து இருக்கலாம். எங்கேருந்து உங்களுக்கு ஃபேவர் வேணுமோ கர்த்தர் மழையை போல கட்டளையிட போகிறார். தடைப்பட்டிருக்கிற எல்லா வித காரியங்கள் மாற்றப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். வேலை ஸ்தலத்தில் இருக்கிற தடைகள், உங்கள் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விசா காரியங்கள் எல்லாம் தேவன் இந்த நாட்களில் உங்களுக்கு சமாதானமாக நன்மையாக முடிய பண்ண போகிறார். சந்தோஷமாய் குடும்பத்தோடு நீங்கள் ஊழியம் செய்ய இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உங்களை வழி நடத்த போகிறார். ஆக வேடனுடைய கண்ணிக்கு அவர் நம்மை தப்புவிக்கிறபடினாலே அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். பலவிதமான வாதைகள் இனி தோன்ற ஆரம்பிக்கும். கர்த்தருடைய வார்த்தையினால சொல்றேன், மிருகங்கள் வாயிலாக வரக்கூடிய ஃப்ளூ இனி வர நாட்கள் அதிகமாக இருக்க போகிறது. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன், கவனிங்கள். மிருகங்கள் மூலமாக, அது பறவையா இருக்கலாம், அல்லது பெட் அனிமல் சொல்லக்கூடிய வீட்டிலே செல்ல பிராணிகளாக வளர்க்கக்கூடிய மிருகங்க காரியங்களாக இருக்கலாம். அவைகள் மூலமாக மனுக்குலத்துக்கு, மனிதர்களுக்கு பரவப்போகிற தொற்று நோய்களும் பயங்கரமான நோய்களும் வர இருக்கிறது. ஆனாலும் கூட கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாய் வருவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாதை உங்கள் கூடாரை தணுகாதபடி கர்த்தர் காத்து நடத்துவாராக. ஆக இந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள நமக்கு எப்படியாயிலும் உதவி செய்து தன் நாமத்தை நம்புகிற பிள்ளைகளுக்கும் நம்பாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த நாளிலிருந்து, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நிமிஷத்திலிருந்து அவர் கட்டளையிடுவாராக. நீங்களும் உங்கள் வீட்டாரும் கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள்ளா வந்துரும்படி அன்பாய் நான் கேட்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உங்களுடைய தெய்வீக கிருபை இந்த பிள்ளைகள் மேல் இறங்கி வரட்டும். கேட்ட வார்த்தையின்படி ஆலோசனைப்படி நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறீரப்பா. நித்திய புயங்களால் எங்கள் ஆதாரமாக இருக்கிறீர் ஆண்டவரே. தனிமையிலே ஒருவேளை பலவிதமான நோயினாலே, பலவிதமான இழப்பினாலே, கஷ்டத்தினாலே துக்கப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை ஆறுதல் படுத்துவோம். துயர நேரத்தில் நீர் ஆண்டு அடைக்கலமாக இருக்கிறீர். தனிமை நேரத்தில் ஆறுதலாய் வருகிறீர். இந்த வார்த்தைப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை தந்தருளும் ஆண்டவரே. அன்றைக்கு ஒரு ஐந்தறிவுள்ள மிருக ஜீவன்களுக்கே உதவி செய்ய ஒரு பெரும் மழையை கட்டளையிடுவீரானால் உம்மது சாயலால் சிருஷ்டிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பீரோ? நிச்சயமாய் நீ பெரிய உதவியை செய்ய இருக்கிறீர். உம்முடைய ஆசீர்வாதத்தின் மழை இறங்கி வரட்டும். இப்பொழுதே அவங்க நம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்களாய் மாறட்டும், பரிசுத்தத்தை நாடுகிறவர்களாய் மாறட்டும், இந்த உலகத்தின் ஆசாபாசங்களை மேற்கொள்ளுகிற ஜெயமுள்ள கிறிஸ்தவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. இன்னும் திக்கற்ற ஏழை எளியவர்களுக்கு, மிஷினரிகளுக்கு தாராளமாய் செய்யத்தக்கதான ஒரு திறந்த மனதை ஆண்டவரே, கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து தர வேணுமா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளும். வரப்போகிற கொள்ளை நோய்களுக்கும் மிருக ஜீவங்கள் மூலமாக வரப்போகிற பயங்கரமான ஃப்ளூக்கு போன்ற தீங்குக்கெல்லாம் நீ விலக்கி உம்முடைய பிள்ளைகளை காத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரனை ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் நீர் அடைக்கலமாய் வாரும். இந்த வார்த்தை கேட்டு விசுவாசித்து என்னோடு ஜெபிக்கிற யாவருக்கும் அடைக்கலமாய் வாரும். இந்த வார்த்தை பிறருக்கு பகிர்ந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு நீர் அடைக்கலமாய் வாரும். ஆசீர்வதியும். ஜீவாதிபதி மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த light of the world ministry மூலமாய் தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. எங்கு ஊழியத்திலையும் கூட உங்களால் இயன்றளவுக்கு ஜெபத்தில் பங்கேற்று எல்லா வித ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் பெற்றிட உங்கள் அன்பாய் வரவேற்கிறோம். கர்த்தரே எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த நாட்களில் என்னுடைய தகப்பனார் எண்பத்தி ஏழு வயது முதியவராக இருந்தாலும் கர்த்தர் இயேசுக்குள்ளாக நித்திரை அடையும்படி ஆண்டு உதவி செய்தார். கர்த்தரே எனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் எனக்கு ஆதாரம் என்பதை என் தனிப்பட்ட வாழ்க்கையில நான் பல கட்டங்களில் உணர்ந்திருக்கிறேன். உண்மையாகவே என்னுடைய தகப்பனார் திரு ராமமூர்த்தி அவர்களுக்காக அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்த நேரத்தில் உங்கள் அநேகர் அதற்காக செபித்தீர்கள்.
தேவனுடைய நாம் மகிமைக்காக அவர் கர்த்தருக்குள்ளாக செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு கர்த்தருக்குள்ளாய் நித்திரையடைந்தார். திங்கட்கிழமை அன்று அநேகர், உங்களில் அநேகர் உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய அனுதாபங்களையும் தெரியப்படுத்தினீர்கள். அநேக ஊழியர்கள், விசுவாசிகள், நண்பர்கள், உறவினர்களாய் வந்து அந்த இடத்துல கனம் பண்ணீர்கள், ஜெபித்தீர்கள். அந்த அற்புதமான ஜெபத்தையும் கர்த்தர் நினைப்பாராக. உங்களுக்கும் உங்களுடைய அன்பான அந்த செயல்களுக்கும் நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். உண்மையாகவே கர்த்தரே நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார்.
கர்த்தருக்கு சோத்திரம். இவ்வளோ நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்கள் யூடியூபில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி: Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.